om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை கூறுறதுக்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருந்தேன். நீ எப்போதும் யார் மனசும் வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக எல்லா விஷயங்களையும் நீயே தாங்கிக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லாருக்கும் நல்லதை செய்கிற. ஆனால் நீ மற்றவங்களுக்காக யோசிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் 1% கூட யாரும் உனக்காக யோசிக்கிறது இல்லைன்றத என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? எப்போதும் மற்றவர்களுக்காக நீ பொதுநலத்தோட சிந்திச்சாலும் எல்லாரும் சுயநலமாக இருக்கும்போது நீ செய்கிற நல்லதும் எந்த பலனும் இல்லாம போயிடுது. இனிமேலாவது உன்னுடைய செயல்களுக்கான பலனை அனுபவிக்கக்கூடியது நீதான்ங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. நல்லது செய்யாதவங்களுக்கும் நன்றி கெட்டவர்களுக்கும் நீ நல்லதையே செஞ்சாலும் அது உனக்கே பாவமாக பிரச்சனையாக வந்து சேருங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் உன் மனசு சொல்றதை கேட்டு உன் வாழ்க்கைக்கு சரியான விஷயங்களை செய்ய பழகு. வாழ்க்கையில் நீ எல்லாவற்றிலும் எப்போதும் சரியான முடிவை எடுப்பதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உள்ளத்தில் எப்போதும் ஓம் சரவணபவன்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு. அந்த மந்திரம் உன் சிந்தனையை தெளிவாக்கி உன்னுடைய வாழ்க்கையில நல்ல முடிவுகளை எடுக்க வைக்கும். தவறான முடிவுகளையும் தவறான சிந்தனைகளையும் உன் சிந்தனையிலிருந்து அழகாக அது வெளியேற்றிவிடும் என் செல்வமே. உன் நெஞ்சத்தின் அமைதியில் குடியிருக்கும் இந்த murugan எப்போதும் உனக்கு சந்தோஷமான நல்லதை தான் நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ எதிர்கொண்ட பல அனுபவங்கள் உனக்கு சாபமாக இருந்தாலும் கூட அந்த சாபத்தை தாண்டி உனக்கான வரமாக இப்பொழுது என் ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்திருக்கேன். நான் கொடுக்க போற விஷயங்களும் ஆசீர்வாதங்களும் உனக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமா துன்பமாக தெரியலாம். ஆனா காலம் போக போக நான் உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன்ற உண்மை உனக்கு புரிய வரும் என் செல்வமே. வாழ்க்கைன்ற பாதையில நான் உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்காகவே செய்கிறேன். உன்னை பற்றி நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே செய்கிறேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. சில விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு இப்போது உனக்கு புரியலைனாலும் கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய். உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவத்தையும் பயப்படாம ஏத்துக்கோ. ஏன்னா அந்த அனுபவத்தை அனுப்புவதே நான் தானே. நான் எப்போதும் உன் நல்லதுக்காக மட்டும்தானே எல்லாமே செய்வேன். உன் வாழ்க்கையில நீ அனுபவித்த துயரங்கள் துன்பங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு இப்போ உன் வாழ்க்கைக்கு வெற்றிக்கான நல்ல விஷயங்களை செய்ய வந்திருக்கேன். நீ சிந்திய கண்ணீரை வச்சே உன் கனவுகளை நனவாக்கி துயரமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறேன். உன் வாழ்வின் சுமையால உன் பிள்ளைகள் உயரத்துக்கே எழணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ எப்போதும் மனம் தளர வேண்டாம். அர்த்தமில்லாமல் இருக்கும் உன் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தத்தை நான் கொடுக்க போறேன். நீ வெற்றியின் அடித்தளத்தில் வாழ்க்கையை உயர்வாக வாழும்படி நான் உன்னை வழி நடத்துறேன். உன் மனசை எப்போதும் தைரியமா வச்சுக்கோ.
இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் மனம் தளராதே. கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். எல்லாமே நடந்து முடிஞ்சு உன் மனசுல காயங்கள் ஆழமாக நுழைஞ்ச பிறகுதான் உண்மையான புரிதல் உனக்கு உண்டாகும் என் செல்வமே. என்னதான் அடுத்தவங்க வார்த்தையால பேசினாலும் நான் உனக்கு அறிவுரை சொன்னாலும் சில அனுபவங்கள் கொடுக்கிற அளவுக்கு புரிதலையும் தெளிவையும் வாழ்க்கையில வேற எதாலையும் கொடுக்க முடியாது. அதனாலதான் உனக்கு வாழ்க்கைக்கான புரிதலை உண்டு பண்றேன். உன் வாழ்க்கை பாதையும் வழியும் இனி தெளிவாக இருக்கும்படி நான் செய்கிறேன். உன் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய சக்தி படைத்த இந்த murugan உனக்கு மன அமைதியை கொடுத்து கூடிய சீக்கிரம் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் வளத்தையும் உருவாக்கி தர்றேன். எவ்வளோ பெரிய இருட்டும் கூட ஒரு சின்ன தீக்குச்சியை ஏத்துனா உடனே வெளிச்சமாக மாறிடும். அதே போலதான் உன் வாழ்க்கையில வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளும் கூட உன்னுடைய சிறிய முயற்சியாலும் நம்பிக்கையாலும் பக்தியாலும் நிச்சயம் சரியாயிடும். இப்போதைக்கு உனக்கு தேவை நீ முயற்சி செய்யறதுங்கிறது மட்டும்தான். உன் மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் ஏன் முன்னால கொண்டு வா. உன் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நடந்துக்கோ. உன் மனசு சொல்றது சரியா தவறான்னு உனக்கு தெரியும்படி அந்த குரலை கொடுப்பதே நான் தான் தெரியுமா? உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் மனசுக்குள்ளிருந்து நான் குரலை எழுப்பிக்கிட்டே இருக்கேன். எப்போதும் நீ எதுக்காகவும் பயப்படாம நம்பிக்கையோட முன்னேறிப்போ. நான் உனக்கு துணையாக உன் கூடவே வருவேன் என் செல்வமே. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடல் கலங்காமல் இருப்பது போல உன் மனசும் ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன் நேர்மையும் பக்தியும் நல்ல நடத்தையும் கண்டிப்பா உன்னை முன்னேற்றும். இந்த பிரபஞ்சம் உன்னை எப்போதும் பாதுகாக்குது. உன் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்படி இந்த murugan உனக்கு தாயாக, தந்தையாக, தோழனாக, காவலாக, கந்தனாக இருக்க போறேன். நீ எதை பத்தியும் பயப்படாம உறுதியோட நம்பிக்கையோட வாழணும் என் செல்வமே. உன் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் என் அருளால் உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். நல்ல வார்த்தைகள் நெய்யால் ஏற்றப்பட்ட தீபம் போல எங்க போனாலும் அது ஒளிபரப்பும். உன் நான் வாழ்க்கையிலிருந்து உன் வார்த்தைகளிலிருந்து எப்போதும் நல்ல மங்களகரமான சொற்களும் செயல்களும் இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையவே மாற்றும் சக்தி கொண்ட இந்த murugan உனக்கான நல்லதை மட்டுமே செய்வேன். நீ நல்லபடியா அமைதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்ற அளவுக்கு உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் காணாமல் போகச் செய்கிறேன். மனசை எப்போதும் அமைதியாக நீ வச்சுக்கும் போது அதுவே உன் வாழ்க்கையின் வளத்துக்கான கதவை திறக்கும். நீ ஒளியாய் அழகாய் நிலவாய் மலராய் வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களை இந்த திருச்செந்தூர் murugan நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே.
இன்னைக்கு உன் மனசுல இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரதான் போறேன். நீ எப்போது எந்த வேலையை செஞ்சாலும் முழு கவனத்தோட சிறப்பாக செஞ்சு முடி. உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. எல்லா செயல்களிலும் இனி உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உலகத்துல 1000 விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும்போது நீ தேவையற்ற விஷயங்கள்ல ஆசைப்பட்டு கீழே விழுந்துட வேணாம். யார் மேலையும் எதுக்கும் பொறாமப்படாம உனக்கு கிடைச்சதே உயர்ந்ததுன்னு நினைச்சு வாழ பழகு. யார் மீதும் எரிச்சல் கொள்வதோ கோவப்பட்டு கத்துவதோ வேண்டாம். மனசை பக்குவப்படுத்தி பொறுமையாக இரு. உன் துன்பத்தை எல்லாம் தீர்த்து உனக்கான வலிமையை நான் தர்றேன். எந்த உயிருக்கும் உன்னால் துன்பம் வராத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்துறேன். உன் பிறப்பின் ரகசியம் போலவே உன் வாழ்க்கை அமைதுன்னு நம்பிக்கை வச்சுக்கோ. ஒரு மனிதன் எதற்காக பிறப்பெடுத்தான் என்பது இங்கு யாருக்கும் தெரியாத எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை நான் எதுக்காக உனக்கு கொடுத்தேன்ற உண்மையை கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வைக்கிறேன். நீ மனசை தூய்மையாக வைத்து கொண்டாலே நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு புரிய ஆரம்பிச்சிரும். உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் பக்தியையும் உன் உறுதியையும் உணர்ந்து கொண்டுதான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்காக ஓடி வந்தேன். உன் மன தூய்மையையும் சுத்தமான நல்ல எண்ணங்களையும் பார்த்துட்டு தான் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு நல்லதே செய்ய வந்திருக்கேன் என் செல்வமே. உடலை மட்டும் வருத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட முடியாது. மனசையும் உயர்த்தினால்தான், மனசையும் உயர்வாக சிறப்பாக வச்சுக்கிட்டு வேலை செய்யும் போதுதான் உன்னால் வெற்றி பெற முடியும். கண்டிப்பா நீ கேட்ட அனைத்தையும் இரட்டிப்பாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் இதயம் மட்டும் உன் நம்பிக்கையோட எரியும் தீபமாக இருந்தாலே போதும். அந்த ஒளியின் மூலமாக நான் வந்து உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்துருவேன். உனக்கு எது பொருத்தமானதோ அதை கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. நீ தேர்ந்தெடுத்திருக்க இலக்கு பெருசு, நீ கண்ட கனவு உயர்ந்தது, நீ வைத்த லட்சியம் தெய்வீகமானது. எல்லாமே கண்டிப்பா உனக்கு நல்லதாக நடந்தே தீரும். சரியான நேரத்தில் உனக்கு சிறப்பான விஷயங்களை நான் நடத்தி கொடுத்துட்றேன். உழைப்பை உன்னுடைய வழிபாடாக வச்சுக்கோ, உறுதியை உனது ஆயுதமாக வச்சுக்கோ. உழைப்பின் வலிமையால உனக்கான கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ளணும் என் செல்வமே. மனசுல உறுதியோட இருக்கக்கூடிய உன்னால எந்த சவாலையும் தாண்டி ஜெயிக்க முடியும். எந்த சவாலும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது. தடை வந்தால் தளர்ந்து போகாதே, அது உன் முன்னேற்றத்தின் அடிச்சுவடுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ கண்ட கனவு உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பா அந்த கனவை வெற்றிகரமாக நனவாக்கி நான் கொடுப்பேன் என் செல்வமே.
உன் நம்பிக்கையே உன் வழிகாட்டி, அதுதான் உனக்கு உறுதி. உன் வெற்றியை கதவை திறக்கும் சாவியாக உன்னுடைய இறை பக்தி இருக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக இந்த murugan உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய பேரில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உலகம் முழுவதையும் நான் தானே கையால வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான உனக்கு இந்த உலகத்திலிருந்து எதையாவது கேட்டு நான் கொடுக்காம விட்டுருவேனா என்ன? எப்போதும் மனதை தூய்மையா வச்சுக்கோ. உன் விதியில் எழுதப்பட்ட அத்தனை நன்மை தீமைகளையும் அனுபவிப்பதற்காக தானே இந்த பூமியில நீ பிறந்து வந்திருக்க. என்ன நடந்தாலும் அதை அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. உன் உடம்ப வருத்தி மனசை குழப்பிக்கிட்டு கஷ்டப்படாத. நான் உனக்குள்ளதான் இருக்கேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. வெளியில எங்கேயும் என்னை தேட வேணாம். உன் வீட்டில் நீ இருக்கிற இடத்துலயே ஒரு தீபம் ஏற்றி அதில் ஒளியை பார்த்து அதுதான் நான் நினச்சிக்கிட்டு மனசார வேண்டினா கண்டிப்பா நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. என்னை முழுமையாக சரணாகதி அடைந்த உனக்கு இனி எல்லாமே நன்மையாக கிடைக்கும்படி செய்கிறேன். நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் இதயம் நேர்மையோடும் கருணையோடும் அன்போடும் இருக்கும்போது அதற்குள் நானும் கலந்திருந்து உனக்கான நல்லதை நிச்சயமாக செய்து முடிப்பேன். உனக்கு என்றும் நிலையான உறவாக, உன்னை பிடித்த தந்தையாக தகப்பனாக இந்த கந்தன் எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிடாதவன் கடைசி வரைக்கும் உனக்கு துணையாகவே இருப்பேன். உறவுகள் அனைத்தும் காலத்தின் சோதனையில் மாறினாலும் உண்மையான உனக்கான நல்லதை நான் நிச்சயம் நடத்தி முடிப்பேன். இன்னைக்கு உன்னை விட்டு விலகி போறவங்க நாளைக்கே உன்னை தேடி வரும்படியும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் உயர்த்தி மாற்றி காட்டுவேன்.